Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி இந்த சீசன் இருக்கும்போதே இதை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம 2-3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் இருந்துச்சுன்னா நம்ம எப்போவுமே ஊறுகாய் ரெசிபி தான் செய்வோம் காரசாரமாக. இந்த ரெசிபியை வந்து இனிப்பான ரெசிபி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து ப்ரெட்டு கூட இல்லைனா சப்பாத்தி கூட வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்லாங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தரலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 மாங்காய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம வந்து மெஷர் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து தோலை வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துடலாம். எல்லாத்தையும் சீவி எடுத்துகிட்டு நம்ம காய் துருவுறது இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நல்லா வந்து துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கப்பால் வந்து அளந்து எடுத்துக்கலாம். நீங்கள் மெஷரிங் கப் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு கப் எடுத்துருக்கேங்க. இதில் வந்து அளந்து எடுக்கும்போது 3 கப் அளவுக்கு மாங்காய் துருவல் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே 1 கப் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூட 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்குங்க. இப்போ இதை வந்து அடுப்பில் மாற்றி நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம போட்டிருந்த வெல்லம் சர்க்கரை எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ இந்த சமயத்தில் இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம காரம் சேர்க்கும்போது ரொம்ப ஃபுல்லாக இனிப்பாமல் மைல்டாக காரம் இருக்கும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா இது வந்து ஒரு கம்பி பதம் வரும். அந்தளவுக்கு வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இடையில இடையில செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் வந்து வந்துருச்சு. இந்த பதம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். நம்ம பாகை எடுத்து 2 விரல்களால் இது பண்ணும்போது ஒரு கம்பி வந்து உடையுது. இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது வந்து நல்லா ஆறி வரட்டும். இப்போ இது இருக்கட்டும். இதை வந்து நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி படாமல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது பாருங்கள், சூடாக இருக்கும்போது கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னுமே திக்காயிரும்.
இப்போ இது பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. நம்மளுக்கு பார்த்தா ஜாம் மாதிரி இருக்குங்க பார்க்குறக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.